Hi and hello my dear sisters, எல்லோருக்கும் வணக்கம் and again welcome back to our channel S G S Shopping. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு பால் செயின் தான். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா four sixty five plus shipping charges தான். இதுக்கு மேட்சிங்காக வந்து இயரிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது சூப்பரான பால் பெண்டன் செயின் தான். வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ப்ரீமியம் குவாலிட்டி ரொம்பவே அழகாக இருக்குது. ரியல் வீடியோ தான் நான் காமிக்கிறேன். ஜிம்கியில் கீழே ஃபுல்லாகவே வந்து கோல்டன் பீட்ஸ் இருக்குது. பெண்டன் செயினும் எடுத்து காமிக்கிறேன். ரொம்ப அழகாக இருக்குது. லென்த்தும் உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். பேக்கில் வந்து ஹூக் இருக்குது. ஸோ லக்ஷ்மி பெண்டன் வச்சு பால் செயின் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். Four sixty five plus shipping charges. தமிழ்நாடுக்கு எயிட்டி ருபீஸ், அதர் ஸ்டேட்னா வந்து ஷிப்பிங் சார்ஜஸ் சேஞ்ச் ஆகும். அண்ட் உங்களுக்கு இன்னும் நிறைய கலெக்ஷன் வித் ப்ரைஸோட பார்க்கணும்னா ஸ்க்ரீனில் இருக்கு இல்லையா நம்பர், அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் எனக்கு ஒரு மெசேஜ் போடுங்க. அண்ட் என்னோடய நம்பரையும் சேவ் பண்ணி வைங்க. வேணும்னா குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கலாம். இன்னும் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ எல்லாத்தையும் நம்ம வீடியோவாக எடுத்து போட முடியாது. ஸோ எது எது என்னால் முடியுதோ அந்த அளவுக்கு நான் வந்து போட்டுட்டு தான் இருக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டாக பார்க்க போகிறது ரொம்பவே சூப்பரான ஒரு பெண்டன் செயின். அண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா velvet ball plus golden balls இந்த மாதிரி மிக்சடாக இருக்குது. இந்த வெல்வெட்டில் வந்து கலர்ஸ் வந்து சேஞ்ச் ஆகுது. பார்த்திங்கன்னா மரூன் கலர், அப்புறம் ப்ளூ, க்ரீன், பிளாக் இந்த மாதிரி கலர்ஸில் இருக்குது. பெண்டன்ட்டும் சிமிலர் சிமிலராக இருக்கும். டிம் டாலர் வந்து டிசைன் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். ஸோ இயரிங்ஸும் அதுக்கேற்ற மாதிரியே இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா two thirty five plus shipping charges. இது எல்லாமே வந்து கஸ்டமர் ஆர்டர்ஸ் தான். ஸோ நான் ரெஸ்பான்ஸ் பண்ண முன்னாடி வீடியோ எடுத்து வச்சுட்டேன். போஸ்ட் பண்ண தான் கொஞ்சம் டைம் எடுத்துட்டேன். ஸோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. Two thirty five plus shipping charges இதோட ப்ரைஸ். இதில் கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ இருக்குது. இதில் இருக்கிற கலர்ஸே நம்ம பார்த்துடலாம். ப்ளூ, பிளாக் அண்ட் க்ரீன் எல்லாமே பென்டன் மட்டும் கொஞ்சம் சிமிலர் ஆகுது டிசைன்ஸ். அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கு மேட்சிங்காக இயரிங்ஸும் இருக்குது. ஸோ இதோட ஃபோட்டோ, கிளியர் ஃபோட்டோ வேணும்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் பிங் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ஃபோட்டோ வந்து ஷேர் பண்ணுறேன். அதில் வந்து நீங்கள் கிளியராகவே பெண்டன் இயரிங்ஸ் டிசைன்ஸை வந்து பார்த்துடலாம். ஸோ இதில் இன்னும் ஒரு கலர்ஸ் இருக்குது. க்ரீன் கலர் நான் எடுத்து காமிக்கிறேன். ரொம்ப அழகாக இருக்குது. ஒன்னோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா two thirty five plus shipping charges. Pendant design இல்லை இயரிங்ஸ் வந்து உங்களுக்கு இன்னும் பார்க்கணும் கிளியராக அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் ஃபோட்டோ அமுச்சு வைக்கிறேன். ஸோ இது எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி காமிக்க முடியாது. ரியல் வீடியோ அப்படிங்கிற ரியல் வீடியோ பா காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இது எல்லாத்தையுமே வந்து லைட்டாக காமிச்சேன். நெக்ஸ்ட் வந்து கும்கும் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா மேலே வந்து லக்ஷ்மி வச்சு சூப்பராக இருக்குது. Three seventy five plus shipping charges. Last வீக்கில் வந்து நிறைய கும்கும் பாக்ஸ் வந்து ஃபோட்டோ போட்டிருந்தேன். ஸோ அதில் வந்து ப்ரைஸுக்கு அந்த பீஸுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் வந்து சேஞ்ச் ஆகும். எல்லாமே ஒரே ப்ரைஸ் கிடையாது. நெக்ஸ்ட்டாக ஒரு டிசைன் காமிக்கிறே பாருங்கள். அதோட ப்ரைஸ் வந்து four fifty plus shipping charges வரும். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். டிசைன் வந்து அதிகமாக ஆக ப்ரைஸும் வந்து அதிகமாகும். ஸோ இதோட இது பார்த்திங்கன்னா மேலே கிருஷ்ணர் இருக்கிற மாதிரி அண்ட் சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இதோட ப்ரைஸ் வந்து four fifty plus shipping charges வரும். ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்கு இன்னும் நிறைய கலெக்ஷன் பார்க்கணும்னா ஸ்க்ரீனில் கீழே ஒரு நம்பர் தெரியலையே, அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் மட்டும் போடுங்க. இந்த மாதிரி நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. லோ நெக்ஸ்ட்டாக வந்து ஒரு சூப்பரான இயரிங்ஸ் தான் பார்க்குறோம், ஜிமிக்கி. So multi colour green, red, கீழே ஃபுல்லாக white balls. So two twenty five plus shipping charges. ரொம்ப அழகாக இருக்குது. மீடியமான ஒரு சைஸ் தான். உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன் வேணும்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் மட்டும் போடுங்க. அண்ட் எது பிடிச்சிருக்கோ ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான். பேமெண்ட் பண்ணிவிட்டு பேமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்களோட ஃபுல் அட்ரஸும் அனுப்பிச்சிங்கன்னா ஆர்டர் புக் மெசேஜ் வரும். ஸோ எத்தனை நாளில் வரும் அப்படிங்கிறத ஆர்டர் புக் பண்ணிவிட்டு நான் சொல்லிடுவேன். இது வந்து ஏடி ஸ்டோன் ஜிமிக்கி. இதில் ஒயிட்டு, க்ரீன், பிங்க் கலர்ஸ் வந்து இடையிடையாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, இன்றைக்குள்ள வீடியோவை நீங்கள் பிடிச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டாக ஒரு சூப்பரான நெக் பீஸ் வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸுக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு மேட்சிங்காக இயரிங்ஸ் வந்து ஜிம்கி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து full ruby and ruby with green, full green வந்து கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஃபுல் க்ரீன் கலர். இதுவும் வந்து கஸ்டமர் ஆர்டர் தான், எல்லாமே டிஸ்பேச் பண்ணியாச்சு. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். Two fifty plus shipping charges வரும். ஷிப்பிங் சார்ஜஸ் தமிழ்நாடுனா எயிட்டி ருபீஸ், அதர் ஸ்டேட்னா வந்து சேஞ்ச் ஆகும். அண்ட் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.